கோயம்புத்தூரில் உள்ள PSGR கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியில் பெருமையும் பொருந்திய பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. 4 தனித்தனி அமர்வுகளில் ஒவ்வொன்றும் சிறப்புமிக்க விருந்தினர்களின் முன்னிலையில் மொத்தம் 2540 மாணவிகளுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டன. மேலும் பல்வேறு துறைகளில் தரவரிசை பெற்ற 50 பேருக்கு சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சி பிரார்த்தனையுடன் தொடங்கியது. KCW செயலாளர் டாக்டர் N. யசோதா தேவி பிரமுகர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பட்டதாரிகளை அன்புடன் வரவேற்றார். புதுடெல்லியில் உள்ள இந்திய அரசின் CSIR இயக்குநர் ஜெனரல் மற்றும் DSIR செயலாளர் டாக்டர் N. Kalaiselvi பட்டமளிப்பு உரை நிகழ்த்தினார். பட்டதாரிகள் வேலைவாய்ப்பு தேடுபவர்களாக அல்லாமல் வேலைவாய்ப்பை உருவாக்குபவர்களாக மாற வேண்டும் என வலியுறுத்தினார். இந்தியாவின் இளைஞர் பலத்தை பயன்படுத்துவதில் தரமும் அளவும் முக்கியம் எனவும், ஐபோனில் புதிய அம்சங்களை உருவாக்கும் தொடர் ஆராய்ச்சியும், 10 நிமிடங்களில் சார்ஜாகி 800 கிலோமீட்டர் பயணம் செய்யும் சீனாவின் மின்கார் போன்ற உலக முன்னேற்றங்களையும் எடுத்துக் கூறினார். இறுதியாக பூமிக்கும் அதற்கு அப்பாலும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துவது பட்டதாரிகளின் கடமை என அவர் கூறினார். சமூக அறிவியல், அடிப்படை அறிவியல், கணக்கீட்டு அறிவியல், வணிகம் மற்றும் மேலாண்மை துறைகளைச் சேர்ந்த முதுகலை மாணவர்களுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டன. இரண்டாவது அமர்வில் தமிழ்நாட்டின் சென்னை ICT அகாடமியின் தலைமை நிர்வாக அதிகாரி திரு ஸ்ரீகாந்த் வெங்கட்ராமன் அவர்கள் கல்வி நிறுவனத்தின் நல்ல பெயரையும் மாணவர்களுக்கு திறன்களை அளிப்பதில் ICT அகாடமியின் முக்கிய பங்கையும் வலியுறுத்தினார். மேலும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நன்றியை தெரிவிக்க வேண்டும் என பட்டதாரிகளை நினைவூட்டினார். இந்த அமர்வில் அடிப்படை அறிவியல் மற்றும் கணக்கீட்டு அறிவியல் துறையில் பட்டம் பெற்றவர்கள் தங்கள் பட்டங்களை பெற்றனர். இந்திய அரசின் தேசிய நிபுணர் ஆலோசனை குழுவின் தலைவர், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை அடல் இன்னோவேஷன் மிஷன் முன்னாள் இயக்குநர் மற்றும் புதுடெல்லியில் உள்ள நிதி ஆயோக்கின் கூடுதல் செயலாளர் திரு ஆர். ரமணன் ஆராய்ச்சி மற்றும் திறன் மேம்பாட்டிற்கான நிறுவனத்தின் அர்ப்பணிப்பை பாராட்டினார். வணிக பிரிவை சேர்ந்த பட்டதாரிகள் கைத்தட்டலுக்கு மத்தியில் தங்கள் பட்டங்களை பெற்றனர். ஒரு பெண் கல்வி கற்றால் முழு சமுதாயமே உயர்வடையும், ஆனால் ஒரு ஆண் கல்வி கற்றால் அவர் மட்டுமே உயர்வடைவார் என்பதை வலியுறுத்தி அனைவரையும் உற்சாகப்படுத்தினார். பெண்களின் பல்துறை வலிமையை சீதை, காளி, துர்க்கை போன்ற தெய்வங்களோடு ஒப்பிட்டார் மற்றும் மேரி கோம், கல்பனா சாவ்லா, இந்திரா நூயி போன்ற முன்னோடிகளையும் எடுத்துக்காட்டாக குறிப்பிட்டார். மேலும் தொழில்துறையில் வேகமாக வளர்ந்து வரும் செயற்கை நுண்ணறிவு AI தாக்கத்தை பற்றியும் உரையாற்றினார். தேசிய சூரிய ஆற்றல் நிறுவனத்தின் இயக்குநர் ஜெனரல், உத்தரப்பிரதேசத்தின் அலிகார் முஸ்லிம் பல்கலைக்கழகத்தின் மின் பொறியியல் பேராசிரியர் டாக்டர் முகமது ரிஹான் சமூக அறிவியல், மனித அறிவியல் மற்றும் மேலாண்மை பட்டதாரிகளுக்கு பட்டங்களை வழங்கினார்.
பட்டதாரிகள் பொறுப்புள்ள குடிமக்களாக இருந்து சமூகத்திற்கும் நாட்டிற்கும் அர்த்தமுள்ள பங்களிப்பு செய்ய வேண்டும் என்றும், தங்கள் திறன்களை மேம்படுத்தி கருணை மற்றும் பரிவு கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். மின்சாரத்தை மதிப்புடன் பயன்படுத்தவும், தினமும் ஒரு மணி நேரம் பகுப்பாய்வு திறனை வளர்க்கவும், பொதுப்படுத்தவும் பழக்கத்தை தவிர்க்கவும் அவர் அறிவுறுத்தினார். கல்லூரி தலைவர் டாக்டர் ஆர். நந்தினி அவர்களின் தலைமையிலும் வழிகாட்டுதலிலும் பட்டமளிப்பு விழா சிறப்புமிக்க முறையில் நடைபெற்றது. பட்டமளிப்பு விழாவில் KCW செயலாளர் டாக்டர் என். யசோதா தேவி, முதல்வர் டாக்டர் பி. பி. ஹாரதி, இயக்குநர்கள், டீன்கள், ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டனர். திறமையை வளர்ப்பது, புதுமைகளை வளர்ப்பது மற்றும் எதிர்காலத்தை வடிவமைக்கும் தலைவர்களை உருவாக்குவது ஆகியவற்றில் நிறுவனத்தின் நீடித்த அர்ப்பணிப்பை இந்த விழா பிரதிபலித்தது.